அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த வீடியோ மிதுன ராசியை பற்றியது சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரிசையில் மேஷம் ரிஷபம் முடிந்து இன்றைக்கி நம்ம பேச போகிறது மிதுன ராசி மிதுனராசி காலபுருஷனின் மூன்றாம் வீடு புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு மிருகசிரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய அருமையான வீடு கம்யூனிகேஷன் வாய்ப்பேச்சு திறமை புலமை அகட விகிதம் உலக ஞானம் ஐடி துறை பேங்கிங் ஃபினான்ஸ் இது குறிக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு விஜயஸ்தானம் முயற்சிகளை குறிக்கக்கூடிய வீடு இளைய சகோதரர்கள் பார்ட்னர்ஷிப்பு நண்பர்களை குறிக்கக்கூடிய வீடு இந்த வீடு ரொம்ப சிறப்பான ஒரு ராசி இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு வ சனி வக்ர பயிற்சி பலன்கள் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலேயே வக்ரமடைந்து மறுபடி நவம்பர் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி என்று வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் ராசிக்கு என்ன நடக்கும் மிதனராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரகதி பெற்று ஜூன் பன்னிரெண்டாம் தேதி நீச்சம் பெறுவார் ஆக அப்படி வக்ரகதி பெற்ற சனி பகவான் மறுபடி நேர்கதியில் நவம்பர் நாலாம் தேதி பயிர்வார் இந்த காலகட்டத்தில் ஐந்து மாதம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த ஐந்து மாதங்கள் என்பது மிதனராசி என்பர்களுக்கு ஒரு அசைக்க முடியாத வெற்றிகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது இது உண்மையான விஷயம் பாக்யஸ்தானத்தில் பாக்யாதிபதியான சனி வக்ரம் பெறும்போது நீச்சம் பெறும்போது எப்படி சார் யோகம் வரும் உண்மை சனி பகவானை புரிந்து கொண்டால் மட்டும்தான் அவருடைய பலனை சரியாக கணிக்க முடியும் சனி பகவான் என்பவர் ஒரிஜினலாக வில்லன் அவர் வக்ரகதி மாறி சுற்றும் போது டபுள் ஹீரோவாக மாறிடுவார் ஒரு படத்தில் தமிழ் சினிமாவில் கூட வில்லனா இருக்கிற ஒரு ஹீரோவோட ஹீரோட இருப்பார் அந்த மாதிரி சனி பகவான் மாறுவார் இந்த சனி பகவான் தரக்கூடிய பலன்களில் முக்கியமானது ராசிக்கு இப்ப என்ன நடக்குது அப்படின்னா ஏகப்பட்ட உடல் ரீதியான தொந்தரவுகள் ஒரு தரப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன வியாதினே தெரியாம ஆஸ்பத்திரியில் லட்சக்கணக்கு போயாச்சு இல்ல வந்த வியாதிக்கு என்ன மருந்துன்னு தெரியாமல் லட்சக்கணக்கில் போயாச்சு என்ன ட்ரீட்மெண்ட் தெரியாம அப்படிப்பட்ட ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் ஆறுதல் கொடுக்கக்கூடியது மட்டும் இல்லை ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதமான வக்ர பயிற்சியாகவும் பார்க்கப்படுகிறது எட்டாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் வக்ரம் பெறுகிறார் எழுதி வச்சுக்கோங்க மிதுனராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர் யாராவது உங்க வீட்டில் ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை அண்ட் ஒன் பர்சன்ட் ஆகும் ஏற்கனவே இந்தியாவுக்கு வெளியில் தான் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோறி நோக்கி நகரும் அப்போ மிகப்பெரிய அளவில் பணம் சேரக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும் சமுதாயத்தில் அந்தஸ்து மதிப்பை கூட்டி கொடுக்கும் இது எல்லாத்துக்கும் மேல விபத்துகளை தவிர்க்கும் அதான் முக்கியம் மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய விபத்துகளை தடுக்கக்கூடிய சக்தி என்பது எட்டாம் அதிபதி ஒன்பதில் வக்ரம் பெறும்போது ஏற்படலாம் மூச்சு காத்து கோளாறு யாருக்காவது இருக்குது மிதிராசி என்பர்களுக்குன்னா அந்த கோளாறு இப்போ நிவர்த்தி செய்யப்படும் வேற எந்த ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி நாம் சொல்லக்கூடிய வாக்கு என்பது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்ரமணிய சுவாமி பாதத்தில் இருக்கக்கூடிய வாக்கு மாதிரி கண்டிப்பாக சரியாகும் இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் இருக்கு டைவர்ஸ் வந்து ஷுவர் அப்படின்னு விளிம்பு நிலையில் விவாகரத்துடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேருவாங்க குடும்பம் பெரிதாகும் எப்படி பெரிதாகும் ஒரு குழந்தை இருக்கும்போது மற்றொரு குழந்தை பெறுகிறது புதிய உறவுகள் கூட சேர்ந்து ஒரே வீட்டில் வாழக்கூடிய யோகம் பெறுவது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பூர்வீக சொத்து ஏதாவது பைசல்ல இருக்கு கோர்ட்டில்னா கண்டிப்பாக கிடைக்கும் இப்படியாக மிதுனராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வியாபாரத்திலாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் வர்த்தகமாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே சோஷியல் மீடியா ஆன்லைன் பிஸ்னஸ் ஆக இருக்கட்டும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஜூன் பன்னிரண்டு நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு இதை பயன்படுத்திக் கொள்வது உங்கள்கிட்ட தான் இருக்கு வெறும் தான் நடக்குமா கெட்டது நடக்காதான் கண்டிப்பாக நடக்கும் தந்தைக்கும் மகனுக்குமான உறவில் சற்று விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்பா பையனை கண்டா எக்குவரு பையன் அப்பாவை கண்டா எகிருவான் இது வளர்த்த கடா மாறல பாயும்னு சொல்லுவாங்க எந்த ஒரு மகனுக்கும் அப்பா யாருன்னு தெரியணும்னா அதுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகும் அதுக்கு முன்னாடி அப்பா யாருன்னு தான் தெரியும் ஏன்னா இவர் வளர்ந்து ஒரு தந்தையாக வந்து சம்பாதிச்சு அந்த இவருடைய குழந்தைக்கு ஒரு பதினஞ்சு வயசு போதுதான் அப்பாங்கிற உண்மையான அந்த ரோலுக்கான அர்த்தம் என்பது தெரியும் ஆக ஒட்டு மொத்தத்தில் மிதுனராசி என்பர்களுக்கு குடும்பத்தில் அப்பாவிடம் கவனமாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா உடனே அதில் விலகி வந்துடுங்க ஆக மிதுனராசி என்பர்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் பைசா கொடுக்கறது வாங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் தொலைதூர பிரயாணம் ட்ரிப்பு டிராவல் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் போகிற இடத்துல மொபைலில் தொலைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பொதுவாகவே நீங்கள் என்ன பண்ணணுன்னா தினமும் விஷ்ணு சகசிரநாமம் படிக்கிறது ரொம்ப நல்லது அது எல்லாத்துக்கும் மேலே ஏழை எளியோர்களுக்கு உணவளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உடைகள் அடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது படிக்க முடியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளில் பத்து வயசுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய குழந்தைய தத்தெடுத்து தத்தெடுத்துனா வீட்டில் எடுக்கிறது அந்த ஆர்கனைசேஷன்லேயே தத்து கொடுப்பாங்க அதை எடுத்து பேங்க்கில் வந்து அந்த குழந்த பேரில் மாதம் ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் செலுத்தி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய யோகங்கள் என்பது உறுதியாக கிடைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது ஒரு நாளைக்கு பெருமாள் கோவிலை மினிமம் இருபத்தி ஓரு முறை சுத்த வேண்டும் பிரதட்சிணம் செய்ய வேண்டும் அந்த மாதிரி பதினோரு நாளைக்கு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக காண முடியும் என்று சொல்லி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதின் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்